2024 குரூப் 4 தேர்வில் வந்த ஒரு ஐஎன்எம் கேள்வியை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இனி இந்த சேனலில் ஓல்டு கொஷின் பேப்பர் அதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணி வீடியோவாக போடலான்னு இருக்கோம். அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, கேள்வியை பாருங்கள். பின்வரும் கூற்றுகளில் தீரன் சின்னமலை பற்றிய சரியான கூற்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 3 கூற்று கொடுத்துருக்காங்க. 3 கூற்றையும் பாருங்கள். தீரன் சின்னமலை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்து போரிட்ட கொங்கு நாட்டு பாளையக்காரராம். முதல் கூற்றை பாருங்க, ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டு இருக்காரு, கொங்கு நாட்டு பாளையக்காரர்னு சொல்கிறாங்க. ஓகே. ரெண்டாவது கூற்றை பாருங்க, இவர் பிரெஞ்சுக்காரர்களாலும் திப்புவாலும் பயிற்சி அளிக்கப்பட்ட பாளையக்காரர்னு சொல்கிறாங்க. அதாவது இவருக்கு பிரெஞ்சுக்காரங்களும் திப்புவும் பயிற்சி கொடுத்துருக்காங்களாம். அடுத்த கூற்றை பாருங்க, 1800லேருந்து அவர் தூக்கிலிடப்பட்ட 1805 ஜூலை 31 வரை பிரெஞ்சுக்காரர்களுக்கு எதிராக போராடினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 3 கூற்று கொடுத்துருக்காங்க இல்லையா, இதில் எது சரி அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த கண்டென்ட்டு ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னா 2 இடத்துல இருக்குது. 10ஆம் வகுப்புலையும் கொடுத்துருக்காங்க, 11ஆம் வகுப்புலையும் கொடுத்துருக்காங்க. நம்ம ரெண்டையுமே பார்த்துட்டு அப்புறம் ஆன்சர் பார்ப்போம். முதல்ல 10ஆம் வகுப்பில் இருக்கிறத பார்த்துருவோம். 10ஆம் வகுப்பில் இவரை பற்றி ஒரு தனி டாப்பிக்காகவே கொடுத்துருக்காங்க பாருங்கள். தீரன் சின்னமலையுடைய காலம் 1756 ஆரம்பித்து 1805 வரைக்கும். இவருடைய இயற்பெயர் என்னன்னா தீர்த்தகிரி. நல்லா பாருங்க, இயற்பெயர் வந்து தீரன் சின்னமலை கிடையாது, இயற்பெயர் தீர்த்தகிரி. தீர்த்தகிரி என்று அழைக்கப்பட்ட தீரன் சின்னமலை 1756 பிறந்திருக்காரு. அவர் சிலம்பு, வில்வித்தை, குதிரையேற்றம் மட்டுமல்லாமல் நவீன போர் முறைகளையும் கற்றுத் தேர்ந்தார். நவீன போர் மெத்தட் என்னவோ அதையும் கற்றிருக்கிறாரு. கொங்கு பகுதியில் குடும்ப மற்றும் நிலப்பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்குதல் போன்ற செயல்களில் ஈடுபட்டு வந்தார். அதாவது கொங்கு நாட்டு பகுதியில் குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நிலப்பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை தீர்த்து வச்சுட்டு இருந்திருக்காரு. அப்பகுதி மைசூர் சுல்தானுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. எந்த பகுதி? கொங்கு பகுதி மைசூர் சுல்தானுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அப்போ சுல்தானா இருந்தது யாரு? திப்பு சுல்தான். அவருடைய திவான் முகமது அலி என்பவரால் வரி வசூலிக்கப்பட்டது. அதாவது கொங்கு பகுதியில் திப்பு சார்பாக அவருடைய திவானா முகமது அலின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் வரியை வசூல் பண்ணி மைசூருக்கு அனுப்பிட்டு இருந்திருக்காரு. ஒரு முறை திவான் வசூலிக்கப்பட்ட வரி பணத்தோடு மைசூருக்கு திரும்பி கொண்டிருந்த போது தீர்த்தகிரி அவரை வழிமறித்து வரிப்பணம் முழுவதையும் பறித்து கொண்டார். இப்போ இடையிலே போய் பிடுங்கிட்டார். பணத்தை பிடுங்கிட்டு முகமது அலியிடம் சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே இருந்த சின்னமலையே வரி பணத்தை பிடுங்கி கொண்டது அப்படின்னு போய் சுல்தான்கிட்ட சொல்லு அப்படின்னு அனுப்பிச்சிட்டாரு. அப்போ இருந்து தான் இவருக்கு தீரன் சின்னமலைங்கிற பேர் வந்தது. அதன் பிறகு அவமதிப்புக்கு உள்ளான திவான் யாரு? முகமது அலி. அவர் என்ன பண்ணுறாரு?
தீரன் சின்னமலையை தாக்க ஒரு படை அனுப்புகிறாரு. அந்த ரெண்டு படையும் நொய்யல் ஆற்றங்கரையில் மோதிக்கொண்டது. எங்கன்னு பார்த்துக்கோங்க, நொய்யல் ஆற்றங்கரையில் மோதிக்கொண்டது. அதில் வந்து தீரன் சின்னமலை வெற்றி பெற்றார். அடுத்து திப்புவுடைய இறப்புக்கு பின்னாடி ஒரு கோட்டையை எழுப்பிய தீரன் சின்னமலை அவ்விடத்தை விட்டு வெளியேறாமல் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடினார். ஒரு கோட்டையை கட்டி அங்கே இருந்தே ஆங்கிலேயரை எதிர்த்திருக்காரு. அந்த இடத்துக்கு ஓடா நிலை அப்படின்னு பேருங்க. அவர் பிடிபடாமல் இருப்பதற்காக கொரில்லா அப்படிங்கிற போர் முறையை ஃபாலோ பண்ணியிருக்காரு. கொரில்லா அப்படிங்கிறது ஒரு டைப்பான மெத்தடு, மராத்தியர்கள் பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த மெத்தடை அவர் பயன்படுத்தியிருக்காரு. அவரையும் அவரது சகோதரர்களையும் கைது செய்த ஆங்கிலேயர்கள் அவர்களை சங்ககிரி கோட்டையில் சிறை வைத்தார்கள். சங்ககிரியில் ஒரு கோட்டை இருக்குது, அங்கே வந்து சிறை வச்சுருக்காங்க. அங்கே வந்து ஆங்கிலேயர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவரை வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி வற்புறுத்தியிருக்காங்க. இவர் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஸோ 1805 ஜூலை 31ஆம் தேதி சங்ககிரி கோட்டையினுடைய உச்சியில் அவங்கள தூக்கில் போட்டாங்க. இதுதான் வந்து கண்டென்ட்டு. இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் திரும்ப ரீகால் பண்ணுங்கள். அதாவது இவருடைய இயற்பெயர் தீர்த்தகிரி, கொங்கு நாட்டு பாளையக்காரர். இவர் காலத்தில் மைசூர் சுல்தானாக இருந்தவர் திப்பு சுல்தான். அவர்கிட்ட திவான் முகமது அலி இருக்கார். அவர்கிட்ட பணத்தை பிடுங்குறாரு. ரெண்டு பேருக்கும் சண்டை வருது. எங்கே நடக்குது? நொய்யல் ஆற்றங்கரையில் நடக்குது. அடுத்து ஆங்கிலேயரை ஒரு இடத்துல இருந்து எதுக்குறாரு. அந்த இடத்துக்கு ஓடா நிலைன்னு பேர். 1805 ஜூலை 31 இவரை தூக்கில் போட்டாங்க. இதுதான் பாயிண்ட்டு 10th இருக்கிறது. அடுத்து நம்ம 11th இருக்கிறத பார்ப்போம். 11ஆம் வகுப்புலையும் இவரை பற்றி ஒரு தனி டாப்பிக்காக கொடுத்துருக்காங்க பாருங்கள். சேலம், கோயம்புத்தூர், கரூர், திண்டுக்கல் இந்த பகுதி அடங்கியது தான் கொங்கு நாடு. ஸோ கொங்கு நாடு எது எதுன்னு பார்த்துக்கோங்க. சேலம், கோயம்புத்தூர், கரூர், திண்டுக்கல் எல்லாமே சேர்ந்தது கொங்கு நாடு. கொங்கு நாடு முற்காலத்தில் மதுரையில் இருந்த நாயக்கர் கட்டுப்பாட்டில் இருந்தது. பிறகு மைசூர் உடையார்கள் வந்து அதை பிடிச்சிக்கிட்டாங்க. நாயக்கர்கிட்டருந்து மைசூர் உடையார்கிட்ட போகுது. மைசூர் உடையாருக்கு பிறகு மைசூர் சுல்தான் வசம் போகுது. அதுக்கு பின்னாடி மூன்றாவது நான்காவது மைசூர் போருக்கு பிறகு ஆங்கிலேயர் வசமாக மாறுது. எப்படியெல்லாம் படிப்படியாக மாறி இருக்கு பாருங்க. தீரன் சின்னமலை ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்து போரிட்ட கொங்கு நாட்டு பாளையக்காரர். இவர் கொங்கு நாட்டு பகுதியை சார்ந்தவர். இவர் பிரெஞ்சுக்காரர்களாலும் திப்புவாலும் பயிற்சி அளிக்கப்பட்ட பாளையக்காரர்கள் ஒருத்தர். இவர் வந்து கோயம்புத்தூரில் இருந்த ஆங்கிலேயருடைய கோட்டையை தாக்குதல் நடத்தும் முயற்சியை 1800 மேற்கொள்கிறாரு. 1800 பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயருடைய கோட்டை ஒன்று கோயம்புத்தூரில் இருக்குது. அதை தாக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறாரு. அதுக்கு படைபலம் வேணும் இல்லையா? அப்போ என்ன பண்ணுறாருன்னா மருது சகோதரர்களுடைய உதவியை நாடுறாரு. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்குறாரு. ஆனால் ஆங்கிலேயர்கள் அவருக்கு சப்போர்ட் கிடைக்கிறத தடுக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாரு, இந்த ஏரியாவில் இருந்த மற்ற பாளையக்காரர்களை அவர் கூட்டாக சேர்த்துக்கிறாரு. யார் யாருன்னு பார்த்துக்கோங்க. விருப்பாச்சியில் இருந்த கோபால நாயக்கர், பரமத்தி வேலூரில் இருந்த அப்பச்சி கவுண்டர், சேலத்தில் இருந்த ஆத்தூர் ஜோனி ஜான் ஹகன், பெருந்துறையிலிருந்த குமரால் வெள்ளை, ஈரோடில் இருந்த வாரணவாசி, இவங்களோட சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு உருவாக்குறாரு. ஆங்கிலேயரை எதிர்க்கிறாரு. அடுத்து இங்கே ஒரு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க பாருங்க. தனது படையை வலுவூட்டுவதற்கு தேவையான உதவிகளை மருது சகோதரர்களிடமிருந்து பெறுவதை கம்பெனி தடுத்து விட்டதால் தீரன் சின்னமலை என்ன பண்ணுறாருன்னா அவருடைய திட்டங்களை மாத்துறாரு. எப்படி மாத்துறாருன்னா, திட்டமிட்டதற்கு ஒரு நாள் முன்பாக கோட்டையை தாக்கினார்.
கோட்டையை தாக்க பிளான் பண்ண டேக்கு முன்னாடி நாளில் தாக்குறாரு. அதனால் ஆங்கிலேயருக்கு பலத்த சேதம் ஏற்படுது. ஆங்கிலேயர் சும்மா இருப்பாங்களா? அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 49 பேரை பிடிச்சி தூக்கில் போடுகிறார்கள். எத்தனை பேரை? 49 பேரை. ஆனால் தீரன் சின்னமலை தப்பிச்சிடுறாரு. தப்பிச்சுட்டு அவர் கொங்கு பகுதியிலே இருக்கார். திரும்பவும் ஆங்கிலேயர்கிட்ட சண்டை போடுறாரு. தீரன் சின்னமலை பண்ண போர்களில் முக்கியமான போர் அப்படின்னா 3 போர். 1801 காவிரிக்கரை போர் நடந்திருக்கும். 1802 ஓடாநிலை போர் நடந்திருக்கும். 1804 அரச்சலூர் போர் நடந்திருக்கும். சரிங்களா? இந்த ஆண்டுகளை பார்த்துக்கோங்க, முக்கியம். காவிரிக்கரை போர் 1801, ஓடாநிலை 1802, அரச்சலூர் போர் 1804. இந்த போர்கள் எல்லாமே அவர் ஜெயிச்சிருப்பார். இறுதியாக 1805 ஜூலை 31 அவரை கைது பண்ணி சங்ககிரி கோட்டையில் தூக்கில் போட்டுருவாங்க. இதுதான் வந்து கண்டென்ட்டு. சரிங்களா? இங்கேயும் சேம் அதே கண்டென்ட் தான் பார்த்தோம், மாற்றம் ஏதும் இல்லை. இந்த பாயிண்ட்டை திரும்ப ரீகால் பண்ணலாமா? அதாவது சேலம், கோயமுத்தூர், கரூர், திண்டுக்கல் அப்படிங்கிறது கொங்கு பகுதி. இந்த கொங்கு பகுதியில் இருந்த பாளையக்காரர் தான் தீரன் சின்னமலை. பிரெஞ்சுக்காரர்களாலும் திப்புவாலும் பயிற்சி அளிக்கப்பட்டவர். 1800 ஆங்கிலேயருடைய கோயம்புத்தூர் கோட்டை மீது தாக்கல் நடத்தியிருக்காரு. ஒரு கூட்டமைப்பை உருவாக்கியிருக்காரு. திட்டமிட்ட நாளுக்கு ஒரு நாள் முன்னாடியாகவே அவர் கோட்டையை தாக்கியிருக்காரு. அதனால் ஆங்கிலேயர்கள் 49 பேரை தூக்கில் போட்டிருக்காங்க. இவர் 3 போரை பண்ணியிருக்காரு. 1805 ஜூலை 31 இவரை தூக்கில் போட்டாங்க. இதுதான் கண்டென்ட்டு. சரி, இப்போ கேள்வியை படிச்சுட்டு ஆன்சர் பார்ப்போமா? இப்போ கேள்வியை திருப்பி படிங்க. எந்த கூற்று சரியானதுன்னு கேட்குறாங்க. பாருங்க, தீரன் சின்னமலை ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்து போரிட்ட கொங்கு நாட்டு பாளையக்காரர். இந்த கூற்று கரெக்டானு கேட்டால் கரெக்டு தான். அடுத்த கூற்றை பாருங்க. இவர் பிரெஞ்சுக்காரர்களாலும் திப்புவாலும் பயிற்சி அளிக்கப்பட்ட பாளையக்காரர். இந்த கூற்றும் கரெக்டு தான். மூன்றாவது கூற்றை பாருங்க. 1800 அவர் தூக்கிலிடப்பட்ட 1805 ஜூலை 31 வரை பிரெஞ்சுக்காரர்களுக்கு எதிராக போராடினார். இந்த கூற்று தப்பு. அவர் ஆங்கிலேயரை எதிர்த்து தான் போரிட்டார். ஸோ இந்த கூற்று தப்பு. அப்போ சரியான கூற்றுங்கிறது 1 மற்றும் 2 கரெக்டு. விடையை பாருங்கள், விடையும் சேம் அதே தான். ஓகேங்க, இந்த வீடியோவில் தீரன் சின்னமலையை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டோம். இதே மாதிரி நிறைய வீடியோக்களை நாங்கள் அடுத்தடுத்து அப்லோட் பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். ஆல்ரெடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க, பட் அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறத செட் பண்ணியிருக்க மாட்டீங்க. திரும்ப நான் சொல்கிறேன், நல்லா கவனிங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கள, அந்த சப்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிற பட்டனுக்கு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் இருக்கும். அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ண உடனே அதில் 3 ஆப்ஷன் காட்டும். அதில் ஆல் அப்படிங்கிறத கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்க, அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற கமெண்ட்டில் போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. சரிங்க, பார்க்கலாம் மீண்டும்.